வணக்கம், நான் அருப்புக்கோட்டை தங்கபாண்டி ஜோதிடர் பேசுகிறேன். ஒரு ஜாதகத்தில் பொதுவாக ஒன்பதாம் இடம் வலுப்பெற வேண்டும். ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடம் வலுப்பெற வேண்டும். அப்படி ஒன்பதாம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்திற்குரியவன் தொடர்பு இருந்தால் வாழ்க்கையில் தான தர்மங்கள் அதிகமாக பண்ணி வருவாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஏன் சம்பாதிக்கிற காசெல்லாம் இப்படி இது பண்ணுறீங்கன்னா, அவங்க பண்ணுற தானமும் தர்மமும் தான் ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போகுங்கிறது நம் சொந்த பந்தங்களுக்கு நம் வீட்டில் உள்ளவர்களும் அறிய மாட்டார்கள். அந்த தான தர்மங்கள் வந்து எந்த ரீதியாக கொண்டு போகும்னா, இப்படி ஒரு மனிதர் இருக்கான்னு அறிமுகப்படுத்தும். அது புகழ் என்பதை வாழ்க்கையில் வசதியாகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும். அது தாய் தகப்பன் ஒன்பதாம் இடம் தாய் தகப்பனிடம், நாலாம் இடம் தாய் தான் இருந்தாலும் ஒன்பதாம் இடம் த தகப்பனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். சிறு வயதில் தகப்பனிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்கள் இல்லாவிட்டால் மிக சிறப்பாக இருக்கும். நாளும் நல்ல நடக்கும். நல்ல கருத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.